பைனோம்னால் நின்றுங்க இருக்கு நின்றுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து மகளிர் ஒரு விலை மாதவின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான் போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது அவனுக்கு ஒன்றும் புரியலை நம்ம பணம் எவ்வளோ அஞ்சு குடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு என்னடா இங்கே நாம ஒரு விலை மாதவிட்டு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா சொல்லித்தான் இன்னவன் ஒன்றும் புரியலையா இது ஒன்றும் இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி ஒன்றும் புரியல சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி ஒன்றும் புரியல என்னவா சொல்கிற இதுனா அது செய்வோம் அதில் என்ன இல்லை சைவம்னா படுத்துக்கிறது வைணோம்னா நின்னு இருக்கு நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து மற்றவங்களும் சரி